Sholinganallur தொகுதிக்குட்பட்ட மடிப்பாக்கம் 188வது கிழக்கு வட்ட அதிமுக சார்பில் எம்ஜிஆரின் 107வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட மடிப்பாக்கம் 188வது கிழக்கு வட்ட அதிமுக சார்பில் எம்ஜிஆரின் 107வது பிறந்தநாளையொட்டி 188 கிழக்கு வட்ட கழக செயலாளர் PMR Ramadoss தலைமையில் எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கினார். மேலும் இதில் 188வது கிழக்கு வட்ட கழக பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.